வணக்கம். தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் ராஜேந்திரகுமார் உரையாற்றுகிறேன். தமிழகத்திலே கட்டுப்பாடு இல்லாத ஊரடங்கு அரசு திருப்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகின்றேன். உலக அளவில் இன்று மனித இனம் மிகவும் மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பலரின் நடவடிக்கையை பார்த்தால் அப்படியொரு நினைப்பு இருப்பதாக தெரியவில்லை. கொரோனா வைரஸ் தொற்றால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகப்படியாக இருக்கிறது. தடுப்பூசி மருந்து பற்றாக்குறையாக உள்ளது. மருத்துவமனைகளில் இடமில்லை. இந்த கொடிய வைரஸை கட்டுப்படுத்த உலகம் முழுவதும் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரே ஆயுதம் ஊரடங்கு மட்டும்தான். கண்ணுக்கு தெரியாத வைரசுடன் அரசு போராடி வருகிறது. இந்த போரில் நாம் ஒவ்வொருவரும் ஆயுதம் ஏந்தாத வீரர்கள்தான். அதை உணராமல் பெரும்பாலான மக்கள் செயலாற்றுவது வருத்தமளிக்கிறது. தமிழகத்திலே தற்போது நடைபெறும் ஊரடங்கு ஒரு சிலருக்காக செயல்படுவதாக மட்டும் தெரிகிறது. எப்படி என்று சொன்னால், இந்த கோர ஊரடங்கில் உணவகங்கள், காய்கறி, பழங்கள் காலை முதல் இரவு வரை விற்கப்படுகிறது. முன்கள பணியாளர்கள் என்று சொல்லப்படுகிற மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், ஆய்வுக்கூடங்களில் பணிபுரியும் ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், குடிநீர் வாரிய ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், பத்திரிகை நிறுவன ஊழியர்கள், காவல்துறையினர், ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் கோயில்களில் பணிபுரியும் ஊழியர்கள் என லட்சக்கணக்கானோர் வெளியே சென்று கொண்டுதான் உள்ளனர். இவர்கள் போக தினமும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள ஆயிரக்கணக்கானோர் வெளியே செல்கின்றனர். அதில் பாசிட்டிவாக வரும் அனைவரும் ஒருவித பதட்டத்தோடு மருத்துவமனையை நாடி லட்சக்கணக்கானோர் வெளியே செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்கள் போக இவர்களை அழைத்துச் செல்ல இவர்கள் குடும்பத்தினரையும் அழைத்துச் செல்லக்கூடிய தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுபோக ரேஷன் கடையிலே தமிழகமெங்கும் லட்சக்கணக்கானோர் கூட்டம் கூட்டமாக கூடி பொருட்களை வாங்க முட்டி மோதுகின்றனர். மேலும் தடுப்பூசி போடுகின்ற வகையிலேயும் லட்சக்கணக்கானோர் குடும்பம் குடும்பமாக வெளியில் செல்லக்கூடிய துர்பாக்கியமான சூழ்நிலை இருக்கின்றது. இதுபோக காய்கறி பழங்கள் விற்பனை செய்ய தினமும் தள்ளுவண்டியிலும் ஆட்டோக்களிலும் ஆயிரக்கணக்கானோர் குடும்பங்கள் வசிக்கும் இடத்துக்கு நேரடியாக வந்து செல்கின்றனர். இவர்கள் போக லட்சக்கணக்கானோர் காரணமில்லாமல் வெளியே தான் தோன்றித்தனமாக சுற்றி கொண்டு இருக்கின்றனர். கொரோனா முதல் நிலையின் போது பின்பற்றப்பட்ட நடைமுறை எதுவும் தற்போது பின்பற்றப்படாதது வருத்தமளிக்கிறது. ஏன் என்கின்ற காரணம் இதுவரை புரியாத புதிராக உள்ளது.
நோய் பரவலை கட்டுப்படுத்த அரசு பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும். அப்படி செய்யாவிட்டாலும் இந்த புதிய அரசு புதிய நடைமுறையை உருவாக்கி அதை சரியான நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையேல் தொற்று நோய் பரவல் அதிகரிப்பும் அதனால் ஏற்படுகின்ற உயிரிழப்பும் தவிர்க்க முடியாததாகிவிடும். தமிழக அரசு விரைவில் தளர்வுகளற்ற கடுமையான ஊரடங்கு போட வேண்டும். இல்லையேல் நிபந்தனைகளுடன் கூடிய ஊரடங்கு அமுல்படுத்தப்பட வேண்டும் என தமிழக முதல்வரை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.